Hi friends, welcome to Prakiga audio novel. கதையின் பெயர் அழகிய அசுரா, பாகம் ஒன்று. இக்கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. ஒரு அழகான அந்தி மாலை பொழுதில் இதமான தென்றல் காற்று வீச விரிச்சோடிய தெருவில் ஒரு மங்கையானவள் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் பெயர் சாரு. இக்கதையின் நாயகி. தனக்கு நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணும் அந்நாயகியின் வாழ்க்கைக்குள் ஒரு அசுரன் நுழைகின்றான். பின்னர் அது காதலாக மலர்ந்து இறுதியில் திருமணத்தில் முடிய இதற்கிடையில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளையும் நாம் பார்ப்போம். பரபரப்பாக நேரத்தை பார்த்து கொண்டே உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தான் திவாகர். ஏம்பா திவாகர், சொல்லுங்கம்மா. பொறுமையா சாப்பிடுப்பா என்று கூறவும், அம்மா ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, இன்னும் பொறுமையா சாப்பிட்டுட்டு இருந்தா அவ்வளோதான் என்று கூறிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தான் திவாகர். பிறகு சாப்பிட்டு முடித்துவிட்டு தன் கைகளை அலம்பிக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தவனிடம் தன் அம்மா தன் கையில் வைத்திருந்த ஒரு பொன் ஒரு பெண்ணின் புகைப்படத்தை பார்க்கச் சொல்லி திவாகர் கையில் கொடுத்ததும் அதை பார்க்காமலேயே கோபத்தில் சத்தமிட்டு கிழித்தெறிந்தான். அம்மா, உங்கள்கிட்ட எத்தனை டைம் சொல்றது, இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணம் என்பதே ஒன்று இல்லை என்று. அப்புறம் ஏன் என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க என்று கத்தினான். எனக்கு பெண்களை பார்த்தாலே கோபமாக வருது. இன்னொரு டைம் இந்த மாதிரி என்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிற சம்பந்தமாக ஏதாவது பேசுனீங்கன்னா நான் வீட்டிலே இருக்க மாட்டேன், எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவேன் என்று கூறிவிட்டு கோபமாக டேபிளில் வைத்திருந்த ஃப்ளவர் வாஸை தூக்கி சுவற்றில் ஓங்கி அடித்து நொறுக்கிவிட்டு விறுவிறுவென தனது காரை எடுத்துக்கொண்டு ஆபீஸுக்கு புறப்பட்டான் திவாகர். கீழே கேட்ட சத்தத்தில் திவாகரின் தந்தை சேகர் மேலிருந்து கீழே இறங்கி வந்து, என்னாச்சு வெண்ணிலா, என்ன பிரச்சனை என்று கேட்கவும் அதற்கு வெண்ணிலாவோ, எப்பயும் போலதாங்க, கல்யாணத்தை பத்தி பேசின உடனே ஆத்திரம் அடைஞ்சிட்டான், கோபமா கிளம்பிட்டான் என்று கூறவும் ஆத்திரத்தில் சேகரும் சத்தமிட, உனக்கு கொஞ்சம் கூட அவன் மேல கருணையே இல்லையா, மறுபடியும் ஏன் அவனை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, அதான் கல்யாணம் வேணான்னு சொல்றான்ல, மறுபடியும் ஏன் அதை பத்தி பேசி அவனை டார்ச்சர் பண்ற என்று கோபத்தில் சேகர் வெண்ணிலாவை கடிந்து கொண்டார். அதற்கு வெண்ணிலாவோ, புரியுதுங்க, எனக்கும் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், பேரம்பேத்திகளை கொஞ்சணும்னு ஒரு ஆசை இருக்காதா என்ன, ஏன் என்னோட உணர்ச்சிகளை யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? புரியுது வெண்ணிலா, ஆனா அது திவாகருக்கு பிடிக்கணும்ல, அவன்தான் கல்யாணம் வேண்டான்னு சொல்றான்ல, அப்படி இருக்கிறப்ப நாம் எப்படி அந்த விஷயத்தை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்த முடியும் சொல்லு பார்க்கலாம் என்று கூறவும் தன் கண்களை துடைத்த வெண்ணிலாவோ வேகமாக தனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டாள். அதை கவனித்த வீட்டு பணிப்பெண்ணான சரோஜா, அம்மா சாப்பிடுங்க என்று கூறி தனது கைகளில் சாப்பாட்டு தட்டை கொண்டு வந்து வெண்ணிலாவிடம் நீட்டவும் அதை பார்த்த வெண்ணிலாவோ, வேண்டாம் சரோஜா, நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்டுக்கிறேன், தலை வேற ரொம்ப வலிக்குது, நீ சாப்பிட்டு மத்தியானத்துக்கான வேலையை பார் என்று கூறவும், சரிங்கம்மா, நான் வேணா காஃபி போட்டு வந்து கொடுக்கட்டா என்று கேட்கவும் சரி என்று கூறினாள் வெண்ணிலா. பிறகு சரோஜாவோ காபி போட்டு வந்து வெண்ணிலாவிடம் கொடுக்கவும் அதை பருகிவிட்டு திரும்பவும் தனது மகனை பற்றிய கவலையில் ஆழ்ந்து போனாள் வெண்ணிலா. பிறகு சேகர் ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டு வெண்ணிலாவிடம், வெண்ணிலா அதையே நினைச்சிட்டு இருக்காத, என்ன டயத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போடு, நான் வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பினார் சேகர். ஆபீஸுக்கு சென்ற சேகர் நேராக திவாகரின் கேபினுக்குள் சென்று, ஏப்பா திவாகர், அம்மா செஞ்சது தப்பு தான், அதற்காக ஏன் அவ்வளோ கோவம் உனக்கு? பாவம் அவ சாப்பிடக்கூட இல்லை, உன்னை பற்றி நினைச்சிட்டு இருக்கா என்று கூறவும் அதை எதையுமே காதில் வாங்காமல் திவாகர் தனது வேலைகளை பார்த்து கொண்டிருக்க, திவாகர் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பேசுப்பா என்று கூறவும் பதிலுக்கு, அப்பா இது ஆஃபீஸு, வீட்டு பிரச்சனையை வீட்டில் பேசிக்கலாம், இப்போ என் வேலையை பார்க்க வர்றீங்களா என்று கூறவும் விறுவிறுவென்று தனது அறைக்கு நடந்து சென்றார் சேகர். போகும்போது அனைத்து வேலையாட்களும் எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் வைத்தனர். அதை பார்த்து தலையசைத்து கொண்டே தனது கேபினுக்குள் நுழைந்தார். பிறகு சிறிது நேரம் கழித்து பியூன் சேகரின் அறைக்கு சென்று, ஐயா இன்டர்வியூக்கு வர சொன்ன எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் திவாகர் சாரை வர சொல்லட்டா என்று கேட்கவும் அதற்கு சேகரோ, வேண்டாம்பா, ஏற்கனவே நம்ம கம்பெனியில் ஆண்கள் மட்டும் வேலைக்கு எடுக்க வேண்டும் என்ற ரூல்ஸ் போட்டிருக்கான், இப்போது நாம் பெண்களெல்லாம் வேலைக்கு எடுக்கிறோன்னு தெரிஞ்சால் திவாகர் கோவப்படுவான், அதனால் சொல்ல வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், ஒவ்வொருத்தராக உள்ள அனுப்பு என்று கூறியதும் சரி என்று கூறி கூறிவிட்டு ஒவ்வொருத்தராக இன்டர்வியூக்கு உள்ளே அழைத்தனர். இங்கே பாருடி, நீ தேடுற மாதிரி பெண்கள் மட்டுமே செய்கிற கம்பெனியெல்லாம் இங்கே கிடைக்காது, ஏதாச்சும் ஒரு மூலையில் தான் இருக்கும். இந்த பக்கமே எனக்கு தெரிஞ்ச ஒரே நல்ல கம்பெனி இதுதான், இதை விட்டால் வேற வழியே இல்லை, ஒழுங்கா இப்போவே இன்டர்வியூக்கு லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் போ என்று கூறிவிட்டு தனது தோழியானவள் சென்றுவிட தயங்கிக் கொண்டே அக்கம்பெனியின் கேட்டின் அருகே செல்லவும் அங்கே நின்று கொண்டிருந்த வாட்ச்மேன், என்னம்மா வேணும் என்று கேட்கவும், வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கேன் என்று கூற, பத்து மணிக்கு இன்டர்வியூ இன்டர்வியூன்னு சொன்னால் இப்போ டைம் என்னம்மா, பன்னெண்டாவது, இப்போ வந்திருக்கீங்க, ஆல்ரெடி இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சிருக்கும் என்று கூறவும், இல்லை சார், நான் எதுக்கும் உள்ளே போய் மேனேஜரை பார்க்குறேன் என்று கூறு கூறிவிட்டு உள்ளே சென்றாள் நம் நாயகி சாரு. உள்ளே சென்றதும் அனைவரும் தன் கைகளில் ஃபைலை வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தனர். அவர்கள் அருகினில் சென்று சாரு அமர தயங்கிக் கொண்டே பக்கத்தில் இருக்கும் பெண்மணியிடம் எஸ்கியூஸ் மீ எஸ் என்று அப்பெண் கூற, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா என்று கேட்கவும் மூணு ரவுண்டு முடிஞ்சிருச்சு என்று கூற தயங்கிக் கொண்டே என்ன பண்றது என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டு, ஓகே மேனேஜர் ரூம் எங்க இருக்கு, லெஃப்ட் போய் ரைட் போங்க என்று அப்பெண் கூறவும் சாருவும் தயங்கிக் கொண்டு மேனேஜர் அறையினுள் நுழைந்தாள். உள்ளே நுழைந்தவள் சார் என்று குரல் கொடுக்க எஸ் என்று கூறிக்கொண்டு நிமிர்ந்து தன் எதிரே நின்ற சாருவை பார்த்தான் திவாகர். சொல்லுங்க, யார் நீங்க என்று கேட்க, சார் நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன், பட் ஆல்ரெடி ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிருச்சு, நான் லேட்டாக வந்துட்டேன் சார், சாரி சார் என்று கூற திவாகருக்கோ என்னது இன்டர்வியூவா? ஆமாம் சார், இந்த கம்பெனியில் லேடிஸ் எல்லாம் யாரும் அலோ இல்லைம்மா, ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும்தான் என்று கூறவும் நீங்கள் கம்பெனி மாறி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று கூற அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. முதலில் இங்கே நிற்காதீங்க, வெளியே போங்க என்று கூற அவளோ தயங்கிக் கொண்டு அவ்விடத்திலேயே திவாகரை பார்த்தபடியே நின்று கொண்டிருக்க கோபத்தை கோபத்தில் பியூனை அழைத்தான் திவாகர். உள்ளே வந்த பியூனோ, சார் கூப்பிட்டீங்களா? ஆமா. என்ன இன்டர்வியூ நடக்குதா? அது வந்து அது வந்து என்று இழுத்தான் பியூன். கொஞ்சம் சீக்கிரம் பதில் சொல்றீங்களா என்று கோபத்தில் பியூனை அதட்ட, ஐயா ஐயா தான் உங்களுக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லவும் வேகமாக கோபத்தில் தன் தந்தையின் கேபினுக்கு வினை விரைந்தான் திவாகர். அப்பா, எதுக்கு லேடி ஸ்டாஃப் எல்லாம் ஆள் எடுக்கிறீங்க? இந்த கம்பெனியோட ரூல்ஸ் உங்களுக்கு தெரியும் தானே என்று கூற அதற்கு அவரோ எவ்வித பதிலும் சொல்லாமல் அனைத்து பெண்கள் கைகளையும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்துவிட்டு அனைவரையும் அனுப்பினார். பிறகு அவ்விடத்தில் சேகர், திவாகர் மற்றும் சாரு மட்டுமே இருந்தனர். பிறகு சாருவை பார்த்த சேகரோ, ஏமா நீங்க கிளம்பலையா என்று கேட்டதும் பதிலுக்கு சாருவோ, சார் நான் லேட்டாக தான் வந்தேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணலை என்றதும் உங்கள் ஃபைலை கொடுங்க என்று வாங்கி அவளின் அனைத்து சர்டிஃபிகேட்ஸையும் பார்த்துவிட்டு ஓகே நீங்கள் ஜாபுக்கு வந்துருங்க என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார் சேகர். சிறிது நேரம் கழித்து சாருவோ தயங்கியபடி தனது ஃபைலை இறுக கட்டி அணைத்து கொண்டு திவாகரை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு அவ்விடத்தை விட்டு வெளியேறினாள். ஆனால் திவாகர் ஏதோ ஒரு யோசனையில் ஆழ்ந்தபடியே அப்படியே அவ்விடத்தில் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தான். பிறகு வீட்டிற்கு சென்றதும் தனது அறையில் முடங்கி கிடந்தான். திவாகரின் அம்மாவோ சேகரிடம், ஏங்க என்ன ஏதாச்சும் பிரச்சனையா? பையன் சாப்பிடவே வரல என்று கேட்டதும் ஆமா என்றவுடன் ஏன் என்னாச்சு என்று கேட்டதும் நடந்தவற்றை அனைத்தையும் கூற ஆரம்பித்தார் சேகர். இதை கேட்ட வெண்ணிலாவிற்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏங்க நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, நம்ம பையன் வாழ்க்கையை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க என்று தன் மகனை நினைத்து கண் கலங்க ஆரம்பித்தாள் வெண்ணிலா.
சிறிது நேரம் கழித்து நேராக திவாகரின் அறைக்கு இருவரும் சென்றனர். திவாகர், வந்து சாப்பிட்டுட்டு போப்பா என்று கூறியதும், தயவு செய்து என்னை தனியா விடுங்க, முதல்ல வெளியே போங்க என்று கோபமாக கடிந்து கொண்டான். பிறகு அவர்கள் இருவரும் அவ்வறையை விட்டு வெளியே வந்தனர். திவாகரோ கோபமாக எழுந்து தனது ரூமில் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருந்தான். தன் கையை ஓங்கி சுவற்றில் குத்தினான். தன் அறையிலிருந்த ஒரு அழகான பெண் பெண் பொம் பொம்மையை தூக்கி வீசி எறிந்தான் வெளியில். ஒரு பொம்மையில் கூட பெண்கள் சாயல் இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. அது ஏன் என்பதை போக போக தெரியும். சிறிது நேரம் கழித்து உறங்கி போன அவன் நள்ளிரவில் திடீரென எழுந்து அமர்ந்தான். கண்களில் கண்ணீர் தார தாரையாக வழிந்து ஓடியது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் துடி துடியாய் துடித்து போனான். ஏனென்றால் அவனுக்கு காம எண்ணம் காட்டாற்று வெள்ளம் போல் உடலெங்கும் பரவி ஓடியது. அவனால் அந்த எண்ணத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. நேராக கிச்சனுள் சென்று அவன் அங்கே இருந்த மிக கூர்மையான கத்தியை எடுத்துக்கொண்டு தனது ரூமுக்குள் வந்தான். பிறகு கைகளில் தாறுமாறாக கிழித்து கொண்டான். ரத்தம் பீறிட்டு வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கூட அவ்வெண்ணம் அவனை விட்டு அகலவில்லை. என்ன செய்வான் அவன்? எப்படி எதிர்கொள்வான்? பெண் என்ற வாசமே பிடிக்காத அவனுக்கு இவ்வெண்ணத்தை எப்படி தன் வாழ்நாளில் எதிர்கொள்ளப் போகிறான்? பிறகு தன் மனதினுள் தனக்குத்தானே அழுது புலம்பினான். கடவுளே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? எனக்கு ஏன் இந்த காம எண்ணம் கட்டுக்கடங்காம வருது? என்னை ஏன் இப்படி பாடாப்படுத்துற? எனக்கு எதெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் தான் நீ எனக்கு கொடுக்குற. வேண்டும் என்ன என்று கேட்கிறத எதையுமே கொடுக்க மாட்டேங்கிற. என் வாழ்க்கை உனக்கு என்ன விளையாட்டா போச்சா? ஒருவேளை நீ என் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன்னு வச்சுக்குவேன், நான் என்ன தெரியுமா சொல்வேன்? என்னோட வாழ்க்கையை உங்ககிட்ட கொடுத்து என் வாழ்க்கையை நீ வாழ்ந்து பாருன்னு சொல்வேன். யோ, நீ இருக்கியா இல்லையா? என்னை ஏன் இப்படி பாடாப்படுத்துற? உனக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லையா என்று பேசிக்கொண்டே இருந்தான் திவாகர். ஒரு பக்கம் ரத்தம் வழிந்தோடி கொண்டிருந்தது. பிறகு அவனே எழுந்து தன் கைகளில் கட்டினை போட்டு கொண்டான். மறுநாள் காலையில் எழுந்து ஆபீஸ் கிளம்பி கொண்டிருக்கையில் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த திவாகரை பார்த்த அவனின் அம்மாவோ, என்னாச்சுப்பா கையில கட்டு, இங்க காட்டு என்றதும் தன் கையை வெடுக்குன்னு இழுத்துக்கொண்டு காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் புறப்பட்டான் திவாகர். இதனை கண்ட வெண்ணிலாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. எவ்வளவு நாள் தான் இவனும் கஷ்டப்பட்டு நம்மளையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பான் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கையில் பக்கத்தில் நின்ற சேகர் வெண்ணிலாவிடம், இப்ப புரியுதா நான் ஏன் கம்பெனியில பெண்களை வேலைக்கு அமர்த்தினேன்னு? அவனுக்கு பெண் பொண்ணுங்கனாவே பிடிக்க மாட்டேங்குது. அவங்களோட பேசி பழகினால்தான் அவனுக்கு கொஞ்சம் பெண்கள் மேல உள்ள வெறுப்பு போகும். சிறிது காலத்துல அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் முடித்து வச்சிடலாம், அதற்காக தான் என்று கூற அதை கேட்ட வெண்ணிலா, புரியுதுங்க, நீங்க ஒரு விஷயம் செஞ்சா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், எப்படியோ அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா கிடைச்சா போதும் என்றும் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். திவாகர் ஆபீஸில் நுழைந்ததும் தனது கேபினுக்குள் சென்று வேலையை தொடர தொடர ஆரம்பித்தான். அந்நேரம் பார்த்து ஜானகி என்ற ஒரு பெண் ப்ராஜெக்ட் விஷயமான சந்தேகத்தை கேட்பதற்கு கேபினுள் நுழைந்ததும் அப்பெண்ணை பார்த்து கோபமடைந்த திவாகரோ வேகமாக காலிங் பெல்லை அடித்ததும் பியூன் அவ்விடத்திற்கு விரைந்தார். சொல்லுங்க சார் என்று கேட்டுக்கொண்டே திவாகரின் அருகினில் வந்ததும், இனி என் ரூமுக்கு லேடி ஸ்டாஃப் யாரும் உள்ள வரக்கூடாது, அதையும் மீறி உள்ள வந்தா முதல்ல உன் வேலை போயிரும், ஜாக்கிரதை என்று கூறிவிட்டு தனது வேலையில் மும்மரமானான். உடனே பியூனோ அப்பெண்ணை வாமா வெளியே என்று கூட்டி வந்து, சார் சொன்னதை கேட்டீங்களே, இனிமேல் யாரும் அவரோட ரூமுக்கு போகாதீங்க என்று கூறியதும் அதற்கு அப்பெண்ணும், இது என்ன சார் புதுசா இருக்கு, டவுட்டுனா போய் கே கேட்டா தப்பா என்று பதிலுக்கு அப்பெண் கூறியதும் அதற்கு அவர், போமா வே போய் வேலை பாருமா என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். பிறகு லஞ்ச் டைம் வந்ததும் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அப்பொழுது காலையில் நடந்தவற்றை ஜானகி தன் கூட வேலை செய்யும் அனைத்து பெண்களிடமும் இதை பகிர்ந்து கொண்டாள். இது என்னாடி புதுசா இருக்கு, ரொம்ப டென்ஷன் பார்ட்டி போல நம்ம எம்டி என்று பேசிக்கொண்டிருந்தனர். இதை அறிந்த சார்விற்கோ ஒரே குசி. ஏனென்றால் அவளுக்கு ஆண்களை கண்டாவே பிடிக்காது. அது ஏன் என்பதை போக போக தெரியும். இதனால் இக்கம்பெனி அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. இருந்தாலும் அவளுக்கு உள்ளுக்குள் ஒரு சிறு பயம் தட்டது தட்டியது. என்ன ஆகப் போகுதோ என்ற பயம் அவளுள் எழுந்தது. உணவருந்தி முடித்துவிட்டு அனைவரும் அவரவர் வேலைகளை தொடர ஆரம்பித்தனர். அப்பொழுது பியூன் அங்கே வந்து சாருவை அழைத்து அனைவரிடமும் இருக்கின்ற ஃபைலை கலெக்ட் பண்ணி அங்கே உள்ள ஒரு அறையில் வைக்கும்படி கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். சாருவோ அனைத்து ஃபைலையும் வாங்கி கொண்டு நேராக அவ்வறைக்கு விரைந்தாள். நடந்து போகும்போதே மேலே அண்ணாந்து பார்த்து கொண்டு, எம்மாடி எவ்வளோ பெரிய கம்பெனி, இந்த கம்பெனியை சுற்றி பார்க்கவே ஒரு வாரம் ஆகும் போல என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்து கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக நேராக எதிரே போன் பேசிக்கொண்டு வந்து கொண்டிருந்த திவாகரின் மேல் வேகமாக மோதி இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அப்பொழுது திவாகரின் மேல் சாரு பொத்தன வீழ்ந்தாள். இதை கண்ட பியூனோ, என்னாக போகுதோ தெரியலையே, என்னதான் என்னதானே திட்டுவாரு என்று எண்ணி அதிர்ச்சியில் உறைந்து போனான். இதோட இன்னைக்கு இந்த பார்ட் முடியுதுங்க. இதோட தொடர்ச்சி நெக்ஸ்ட் பார்ட்டில் வரும். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.